புதிய பிறையை கண்டதும் ஓதும் துஆ. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி வத்தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்தா ரப்பி வ ரப்புகல்லாஹ். அல்லாஹுவே, இந்த பிறையை நீ எங்கள் மீது பரக்கத்தானதாகவும் ஈமானுக்குரியதாகவும் மேலும் சாந்தியுடையதாயும் இஸ்லாத்தில் ஸ்திரமாய் இருப்பதற்கு காரணமாயும் இன்னும் நீ அன்பு கொள்ளக்கூடியதும் பொருந்தி கொள்ளக்கூடியதுமான அமல்களை செய்ய நல்லுதவியையும் அமைத்து கொண்டதாக இந்த பிறையின் வெளியாக்குதலை ஆக்கி தந்தருள்வாயாக. இளம் பிறையே, உனது இறைவனும் எனது இறைவனும் அல்லாஹுவேயாகும்.